ஓம் சாந்தி. நாம் பிரம்மாண்டத்தின் மாலிக்காக இருக்கும் ஆத்மா. நாம் அன்பு கடலாக இருக்கும் ஆத்மா. நாம் ஞான செல்வத்தால் நிரம்பிய ஆத்மா. எப்போதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ அப்போது தனிமையில் அமர்ந்து விசார் சாகர் மந்தன் செய்கின்றோம். என்ன குறிப்புகள் கிடைக்கின்றதோ அதை நாம் ரிவைஸ் செய்கின்றோம். எப்போது நம்முடைய எந்த ஒரு கர்மேந்திரியமும் ஏமாற்றாமல் இருக்கின்றதோ, கர்மாதித் நிலை ஆகிவிடுகிறதோ, அப்போது நினைவு யாத்திரை முடிவுக்கு வருகின்றது. இப்போது நாம் முழு புருஷார்த்தம் செய்கின்றோம். நாம் சேவையில் ஈடுபட்டிருக்கின்றோம். நம்மை நாம் ஆத்மா என்று உணர்ந்து அமர்ந்திருக்கின்றோம். இப்போது மூலவதனம், சூட்சமவதனம், ஸ்தூலவதனம் நமக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கின்றது. நாம் பிரம்மாண்டத்திற்கு மாலிக்காக நாமும் இருக்கின்றோம். சிவத்தந்தையும் இருக்கின்றார். இப்போது நாம் உயர்ந்தவர்களாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை வந்து உயர்ந்த உலகத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றார். பிரம்மா கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதராக இருக்கின்றார். இப்போது நாம் பிராமணராக ஆகியிருக்கின்றோம். நாம் அனைவரை காட்டிலும் உத்தமமான ஆத்மாக்கள்.
நாம் புது உலகத்தின் முகூர்த்தம் செய்கின்றோம். நமக்கு எவ்வளவு குஷியின் அளவு அதிகரிக்கின்றது. ஏனெனில் நமக்கு சுகம் சாந்தி இரண்டுமே கிடைக்கின்றது. நாம் புருஷார்த்தம் செய்து உயர்ந்த பதவியை பெறுகின்றோம். தந்தை நம்மை எவ்வளவு உயர்ந்த புருஷோத்தமர்களாக ஆக்குகின்றார். நாம் எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லையற்ற சுகத்தின் ஆஸ்தி பெறுகின்றோம். உலகத்தின் சாந்தியை பகவான்தான் உருவாக்க முடியும். சிவத்தந்தை வருகிறார் என்றால் நிச்சயமாக ஏதேனும் பரிசு பொருள் கொண்டு வருவார். ஒரே ஒரு தந்தைதான் இவ்வளவு தூரத்திலிருந்து வருகின்றார். மேலும் இந்த தந்தை ஒரே ஒரு முறை மட்டுமே வருகின்றார். தந்தை மூலம் சிருஷ்டி சக்கரத்தின் சரித்திர பூகோளத்தை அறிந்து கொண்டு நாம் சக்கரவர்த்தி ராஜா ஆகிக் கொண்டிருக்கின்றோம். தந்தை எவ்வளவு அன்போடும் ஆர்வத்தோடும் படிப்பு சொல்லித் தருகின்றார். சத்யுக திரேதாவில் கல்பத்திற்கு முன் என்ன பாகம் நடித்திருந்தோமோ அதையே இப்போதும் நடிக்கின்றோம். நாம் நுட்பமான புத்தி உள்ளவராக இருப்பதால் நல்லபடியாக புரிந்து கொள்கின்றோம். முக்கியமானது அல்லாவாகிய தந்தையை நினைவு செய்கின்றோம். தந்தை சாதாரண ரீதியில் வந்து படிப்பு சொல்லி தருகின்றார். இப்போது நாம் ஒளி பிரகாசத்தில் இருக்கின்றோம்.
தந்தை வந்து இரவை பகலாக்கி விடுகின்றார். அரைக்கல்பம் நாம் ராஜ்யம் செய்கின்றோம் எனில் எவ்வளவு குஷி இருக்கின்றது. இப்பொழுது நாம் முழுமையாக முயற்சி செய்கின்றோம். தந்தை செய்பவர் மற்றும் செய்விப்பவர். எல்லையற்ற தந்தைக்கு எல்லையற்ற சிந்தனை இருக்கின்றது. நாம் சேவை செய்கின்றோம். அனைவருக்கும் தந்தையின் அறிமுகத்தை கொடுக்கின்றோம். எப்படி கடலின் கரைக்கு சென்றால் குளிர்ச்சியின் அனுபவம் ஏற்படுகிறது போல நாம் மாஸ்டர் அன்பு கடலாக ஆகி நம் முன்னால் வரும் ஒவ்வொரு ஆத்மாவும் அனுபவம் செய்ய வைக்கின்றோம். மாஸ்டர் அன்பு கடலின் அலைகள் அன்பின் அனுபூதி செய்வித்துக் கொண்டே இருக்கின்றன. ஏனென்றால் இன்றைய உலகம் உண்மையான ஆன்மீக அன்பிற்காக ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றது. சுயநல அன்பை பார்த்து பார்த்து அந்த அன்பிலிருந்து மனம் விடுபட்டு விட்டது. எனவே ஆத்மீக சிநேகத்தின் சிறிது நேர அனுபூதியையும் கூட வாழ்க்கைக்கான ஆதரவு என்று புரிந்து கொள்கின்றார்கள். அதிகாலை நேரம் மிகுந்த அன்போடும் ஆர்வத்தோடும் நாம் படிப்பை படிக்கின்றோம். தந்தையின் நினைவில் இருக்கின்றோம். அனைத்து கர்மேந்திரியங்களும் கட்டுப்பாட்டில் வருகிறது போல புருஷார்த்தம் நாம் செய்கின்றோம். சேவையில் சுகம், துக்கம், மானம், அவமானம், குளிர், வெப்பம் என அனைத்தையும் நாம் சகித்துக் கொள்கின்றோம்.
மூன்றடி நிலத்தில் கூட மருத்துவமனை மற்றும் பல்கலைக்கழகத்தை திறந்து வைத்து வைரம் போல் ஆக்குகின்ற சேவையை நாம் செய்கின்றோம். உண்மையான ஆத்மீக சிநேகத்தின் அனுபூதி செய்விக்கக்கூடிய மாஸ்டர் அன்புக்கடல் ஆத்மா நாம். ஸ்தூல செல்வத்தின் பிராப்தி தானாகவே கிடைப்பதற்காக ஞான செல்வத்தால் நிரம்பியிருக்கும் ஆத்மா நாம். நாம் சங்கல்பங்களின் சக்தியை சேமித்து சிரேஷ்ட சேவைக்கு நிமித்தமாகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.